அனைவருக்கும் வணக்கம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற பலனை இப்போ பார்க்க போகிறோம். முதல் மூன்று மாதம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், இந்த முதல் மூன்று வாரம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். மார்ச் மாதம் இறுதியில் இருபத்தொம்போதாம் தேதி, அப்போ கணக்கு வச்சுக்கோங்க, நீங்கள் ஏப்ரல் முதல் வாரத்திலிருந்தே அஷ்டம சனி உங்களுக்கு பிடிக்க போகுது. இந்த அஷ்டம சனி, அதாவது சிம்ம ராசிக்கு ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதி அவர் போய் எட்டில் போய் மறையிறாரு. அந்த எட்டாம் இடத்துல கோச்சாரத்தில் சனி வந்துட்டாலே உங்களுக்கு டோட்டலாக எல்லாத்துலேயுமே செக்கு வைப்பார். செக்கு வைப்பார்னா ரொம்ப பயப்படுறது மாதிரிலாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம். மன அழுத்தம் தரக்கூடிய நிகழ்வுகளை அவர் உண்டு பண்ணுவார், மன அழுத்தத்தை ஏற்படுத்துவார். அதுக்காக பாதிப்பு வந்துருமா, அது ஆகிடுமா, இதாகிடுமான்னு ஒன்றும் ஆகாது, கவலைப்படாதீங்க. கொஞ்சம் நிதானமாக இருங்க. ஏன்னா சில விஷயத்தில் எதுக்கும் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒன்றுக்கு நாலு முறை இல்லை பத்து முறை யோசித்து சில விஷயத்தை செய்யுங்க. ஏன்னா நம்ம கூட உள்ளவங்களே நமக்கு எதிரியாக மாறுவாங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளாத தன்மை ஏற்படும். ஒரு நண்பர் இவ்வளோ இத்தனை வருஷமாக நண்பராக இருக்க ஒருத்தவர் நமக்கு எதிரியாக மாறுவார். துரோகத்தனமாக செய்யக்கூடிய மாறுதல் ஏற்படும். நம்ம ஏற்கனவே வேலை செஞ்சிட்டு இருந்த இடத்துல இத்தனை வருஷமாக இருந்த முதலாளி தான் இப்போ நம்ம மேலே சந்தேகப்படுவார், வேலையை விட்டு வெளில அனுப்புறதுக்கு பார்ப்பார், இல்லைன்னா குறை சொல்கிறதுக்கு ஆரம்பிப்பார். நம்ம பிள்ளைங்க நம்ம பேச்சை கேட்குமானா கேட்காது. ஆனால் சிம்மராசி இப்போ கேட்கும். ஏன் கேட்கும்னா பதினோராம் இடத்துல உள்ள குரு ஜூன் மாதம் அங்கே வந்துடுவார். இவர் ஏப்ரலுக்கு இங்கே வராருன்னா பதினோராம் இடத்துக்கு குரு வந்துடுவார். அவர் ஐந்தாம் பாவகத்தோடு தொடர்பு கொள்றதுனால பிள்ளைங்கள் சம்பந்தமாக எந்த விதமான பெரும் பாதிப்பு இருக்காது. ஏன்னா ஐந்தாம் பாவகத்தோடு குரு தொடர்புல இருக்கிறாரு. மூ ரெண்டாவது என்னென்னா மூணாம் பாவகத்திலும் குரு தொடர்பு இருக்கிறார். நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நார்மலாக இருந்துச்சுன்னா நல்ல விதமாக போய் சேரும். எதிலையுமே நம்ம ஒரு பேராசைப்பட்டுக்கிட்டு பெரு நஷ்டத்தை அடைய வேண்டாம். இந்த ரெண்டரை வருஷம் நமக்கு சாதகமாக இருக்காதுங்கிறதான் உண்மை. அந்த சாதகமாக இருக்காது அப்படின்னாக்கா நம்ம இயல்பான வாழ்க்கையிலேயே சற்று பின்னடைவை சந்திக்கும். அதனால் எதை செய்தாலும் ஒன்றுக்கு நாலு முறை யோசித்து செய்கிறது ரொம்ப நல்லது. குழந்தைங்க விஷயத்தில் ஏற்கனவே இருந்த கவனத்தை விட சற்று கவனம் அதிகமாக செய்யணும். முயற்சி செய்கிறதுல வந்து பல தோல்விகளும் தடைகளும் இருக்கும். இருந்தாலும் நார்மலான வாழ்க்கை உங்களுக்கு எப்போதுமே பாதிக்கப்படாது. அதிர்ஷ்டம் கை கொடுத்தாலும் கூட அது துரதிர்ஷ்டத்தில் போய் முடிகிறது போல் ஒரு சூழ்நிலை யார் கொடுப்பா? சனி கொடுத்துருவார். ஒன்றும் இல்லை, நமக்கு தேவைப்பட்ட உறவுகளோடு சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செய்கிறதோ, இல்லை அவர்களை நம்பி ஒரு இடத்துல போய் வேலையில் சேர்றதோ, இருக்கிற வேலையை விட்டுட்டு வருமானம் பத்தலை வேறு வேலைக்கு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறதோ இந்த காலகட்டத்தில் செய்யாமல் இருக்கிறது சரி. அதுபோல் புதுசாக கடன் வாங்காதீங்க. அந்த கடனால் சில அசிங்க அவமானம் நடக்கும். அதுபோல் நம்ம போய் புதுசாக கடன் கொடுத்துடாதீங்க, அந்த கடனும் திரும்பி வராது.
இந்த காலகட்டம் நம்ம நார்மலாக வேலைக்கு போகிறோமா, சம்பாதிக்கிறோமா, நேராக வீட்டுக்கு வந்துடுறோமா, அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டுருக்கணும். இந்த உலகத்தில் வந்து யாரையுமே நம்பக்கூடாதுங்கிறது தான் இந்த காலகட்டம் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறாரு. ஏன்னா கூட உள்ளவங்களாம் எப்படி, மனைவி எப்படி, அப்பா எப்படி, அம்மா எப்படி, உடன் பிறந்தவர்கள் எப்படி, உறவு எப்படி, பணம் எப்படி, இந்த புரிதலை பற்றி சொல்லி கொடுக்கக்கூடிய கிரகமான சனி கோச்சாரத்தில் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஒவ்வொரு பற்றியும் புரிஞ்சிக்கிறதுக்கான தன்மை இருக்கும். அதுபோல் அதிகபட்சம் இரவில் பத்து மணிக்கு மேலே பயணம் பண்ணுறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்க. சிறு சிறு சில சம்பவங்கள் நடக்கலாம், விபத்து நடக்கலாம் அப்படின்னாலும் பயப்படுற அளவுக்கு காயப்படுற அளவுக்குலாம் கோச்சாரத்தில் உங்களுக்கு நடக்கும் இந்த சில விஷயம்லாம். ஆனாலும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தூக்கத்தில் சரியாக தூங்க பாருங்கள். ஏன்னா திருமண விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்க்குறதாக இருந்தால் அதிகபட்சம் ஒரு குறிப்பிட்ட வயசாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நிறுத்தி வச்சுக்கோங்க. இல்லை ரொம்ப முதிர்ச்சின்னா ஒரு ஜோசியருக்கு நாலு ஜோசியரை பாருங்கள். அந்த குடும்பத்தை பற்றி ஒன்றுக்கு நாலு முறை விசாரிங்க. பார்த்துக்கிட்டு சரின்னு மனசுக்கு பட்டுச்சுன்னா செய்யுங்க. ஏன்னா இந்த அஷ்டம சனி எப்போதுமே என்ன செய்யணும்னா வில்லங்கத்தை உண்டு பண்ணும். ஆமாம், நல்லா தான்ப்பா பார்த்தேன், நான் ஒன்றுக்கு நாலு முறை பார்த்தேன்ப்பா, ஏமாந்துட்டான்ப்பா அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு அந்த சனீஸ்வர பகவான் நிறுத்துவார். இருந்தாலும் பிள்ளைங்களோட வாழ்க்கை பாதிப்பு அடையாதுங்கிறதுக்கு ஒரே ஒரு ஆதாரம் என்னென்னா, ராசிக்கு பதினொன்றுலேருந்து குரு ஐந்தாம் இடத்தோடு தொடர்பு கொள்றதுனால இந்த காலகட்டம் பிள்ளைக்கு பாதிப்பு இருக்காது. இருந்தாலும் சொல்ல வேண்டியதை சொல்லிடணும்ல. எதுவாக இருந்தாலும் கவனக்குறைவு இல்லாமல் நிதானமாக சற்று பாருங்கள். அதுபோல் காதல் வரும். இந்த காதல் வந்துச்சுனாலே நேராக அடிதடி, வம்பு, வழக்கு, பிரிதல், மோதல் அதெல்லாம் நடக்கும். அதனால் இந்த இளம் பருவத்தினர் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி படிக்கிற வேலையே பாருங்கள். ஏன்னா படிக்கிற வேலையை விட்டுட்டு மற்ற வேலையை பார்ப்பாங்க அஷ்டம சனி பிடிச்சதுன்னா. ஏன்னா படிக்கிறதுக்கு தான் காலேஜ் போகிறோம், ஸ்கூலுக்கு போகிறோம். ஆனால் அந்த வேலையை அங்கே நடக்காது. காதல் மலரும், அது மோதலில் போய் முடியும். ஏன்னா அப்போ தான் ஒரு இந்த வயசு அப்படி. அதில் அஷ்டம சனி அதை விட கொடூரமாக இருக்கும். அப்புறம் பிஸ்னஸ்லாம் புது பிஸ்னஸ்லாம் ஆரம்பிக்காதீங்க. புது பிஸ்னஸ்லாம் ஆரம்பிச்சிங்க, அது கூட்டாளியாக இருந்தாலும் சரி, இல்லை ஓ தானாகவே ஆரம்பித்தாலும் சரி, அது எல்லாமே நம்மளுடைய பின் விளைவுகளை ஏமாற்றும். மற்றவங்க சொல்கிறாங்க, இந்த இடம் வந்து பக்கத்தில் போனது இருபது லட்ச ரூபா போணுச்சு, அவர் வாங்கி விற்றார் முப்பது லட்ச ரூபா இருந்துச்சு, பத்து லட்ச ரூபா லாபம் கிடைச்சிதும்பாங்க. இது போல் பேராசைப்படுறது, இந்த ஈமக்கோழி செய்கிறது, அதுபோல் பல விஷயம் நீங்கள் இயல்பாக இருக்கிறதுக்கு பாருங்கள். மாற்று சிந்தனை, ஒரு பேராசை, இல்லை அதை பண்ணலாம் இதை பண்ணலாம் நம்ம வசதியாயிடலாங்கிற எந்த சிந்தனையும் இந்த காலகட்டத்தில் வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏன் அப்படின்னாக்கா நார்மலாக நீங்கள் சம்பாதிச்சிங்கனாலே போதும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதுவும் மக நட்சத்திரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் உங்களுக்கு பரணி பூர நட்சத்திரம் வரும். இருபத்தஞ்சில் சிம்ம ராசியில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியவங்க மக நட்சத்திரம் இருங்க. சிம்ம ராசி டோட்டலாகவே இருங்க. ஆமாம், குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்கும், சந்தோஷம் இருக்கும். ஒரு பக்கம் சந்தோஷம் இருந்தாலும் ஒரு பக்கம் மன அழுத்தம் இருக்கும். ஏன் இருக்கும்னாக்கா அறுவை சிகிச்சை மூலமாக அந்த குழந்தை கிடைக்கும். இப்போ நார்மலாகவே அறுவை சிகிச்சை தான் அதிகமாக இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் இந்த கிரிட்டிக்கலான ஒரு ஆப்ஷன் அப்படின்னு கொடுப்பாங்க. அதனால் எதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. யாரையும் நம்ப வேண்டாம், கடன் வாங்கவும் வேண்டாம், கடன் கொடுக்கவும் வேண்டாம். எந்த விஷயமா இருந்தாலும் அதிர்ஷ்டம் கிடைக்கும்னாலும் கூட ஐந்தாம் பாவத்தின் மூலமாக அதன் மூலமாக வாகனம் வாங்கி அந்த வாகனத்தின் மூலமாக வில்லங்கம் ஏற்படுறது, இதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனை வரும். அதிகபட்சம் கோச்சாரம் உங்களுக்கு சாதகமாக இல்லை, தசாபுத்தி சாதகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வாகனம் வாங்கிக்கலாம். மற்றபடி எந்த ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் ஒன்றுக்கு பத்து முறை யோசித்து ஜோசியத்தை கேட்டுக்கிட்டு நல்லது செய்யலாமா வேண்டாமான்னு பார்த்து முடிவெடுங்க. அவசரப்பட்டு முடிவெடுத்து அவஸ்தைப்பட வேண்டாம். மற்றபடி பயப்படுறது மாதிரி ஒன்றும் இல்லை. ஏன்னா நார்மலான வாழ்க்கை பாதிக்காத அளவுக்கு இந்த கிரக நிலைகள் இருக்குது. சரி, ஓகே, வாழ்த்துக்கள். அனைவரும் நன்றாக இருப்பீர்கள்.